இந்த கால் ஆணின்னு சொல்லுவாங்கள்ல, காலில் வந்து சின்ன சின்னதாக குழிகள் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும். இல்லைனா வந்து ஒரு மாதிரி ஒரு தடிமன் மாதிரி வந்துட்டு வலி எடுக்க ஆரம்பிச்சிடும். காலை ஊனி நடக்க முடியாது, நின்னா நடந்தால் வலி எடுக்க ஆரம்பிச்சிடும். அது மாதிரி பிரச்சனைகள் வரும். சில பேருக்கெல்லாம் வந்து நிறைய வந்துடும். ஸோ ஏன் வருது அப்படின்னு சொன்னால், இப்போ நமக்கு கையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சு, இப்போ மம்பட்டி பிடிச்சி வேலை செஞ்சவங்களுக்கு, இல்லைன்னா ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணவங்களுக்குலாம் காய் காய்ச்சிருக்கும். அந்த கார்னர்லாம் பார்த்தீங்கன்னா காய் காய்ச்சிருக்கும். சைக்கிள் ஓட்டுறவங்க கூட காய் காய்ச்சிரும். அது மாதிரி காலில் வந்து அதிகமான அழுத்தம் உராய்வு இருந்துச்சு அப்படின்னா கீழே வந்து காய் காய்ச்ச மாதிரி காய் காய்ச்சிரும். அதில் தான் அந்த காய் காய்ச்சல் இருக்கு இல்லைங்களா, அது வந்து உள்ளே கூடி வளர்ந்து குத்தி புண்ணாக்கிட்டு நடக்க முடியாமல் நிற்க முடியாமல் வலி கொடுக்கும். அதனால் காய் காய்க்க விடக்கூடாது. ஸோ ரொம்ப நேரம் நிற்கிறது, ரொம்ப நேரம் நடக்கிறது, இது மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் சாஃப்டான ஒரு செருப்புகளை போட்டுட்டு காலை வந்து பாதுகாப்பு பண்ணிக்கணும். ஒரு சாக்ஸ் மாதிரி ஏதாவது ஒன்று மாட்டிக்கலாம், அது மூலமாகவும் நீங்கள் அவாய்ட் பண்ணலாம். இது தவிர்த்து ஏற்கனவே காலாணி உள்ள ஆட்கள் வந்து ரொம்ப நாளாக கவனிக்காமல் இருக்காங்க அப்படின்னா அதில் இன்ஃபெக்ஷன் ஆகிடும், கிருமிகள் அதுன்னு வந்துடும். அவங்களோட செருப்பை நம்ம போட்டாலும் நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபெக்ஷனாக இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி செருப்பு போட்டாலும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இல்லாமல் சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு ரொம்ப கால்லாம் பார்த்தா ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். அந்த மாதிரி இருக்கும்போது உணர்வு நரம்புகள்லாம் பாதிக்கப்பட்டு காலில் உணர்வு நரம்புகள் இல்லாமல் அது அதிகமாக உரசி உரசி அப்போ மறுபடியும் காலாணி ஃபார்ம் ஆகிற சான்சஸ் இருக்குது. ஸோ அது என்ன பண்ணலாம், வந்துருச்சு அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மாதிரி நகை மாதிரி வளர்ந்துருக்கும், மேலே வந்து கெட்டியான ஒரு தோல் வந்துடும். அது வந்து வலி இருக்காது. நகத்தை கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணாலும் வலி தெரியாது. ஆனால் கட் பண்ணிட்டே இருப்பாங்க, மேலே மேலே கட் பண்ணி விட்டுடலாம்னு கட் பண்ணிட்டு இருப்பாங்க. அது என்ன சில நேரம் இன்ஃபெக்ஷன் ஆகிடும், புண்ணாயிடும், இன்ஃபெக்ஷன் ஆகிடும், சலம் கட்ட ஆரம்பிச்சிடும், பெரிய அவஸ்தையாக போயிடும். அதனால் வந்துச்சு அப்படின்னா உடனே ட்ரீட்மெண்ட் போகிறது தான் நல்லது. டாக்டர் போய் பார்த்தா அவங்க சில மருந்துகள் மூலமாக அதை கரைக்கிறதுக்கு பார்ப்பாங்க. கரைக்க முடியாதுன்னா சர்ஜிக்கல் ரிமூவ் பண்ணுவாங்க. கரைக்கிறதுக்கு வந்து இந்த ஆயுர்வேத மருந்துகள், சித்த மருந்துகள், வீட்டு மருத்துவம் அப்படின்னு சொல்லி நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ ஹோமியோபதியில் வந்து என்ன பண்ணுறாங்க, சாலிசிலிக் ஆசிட் வந்து கொடுக்குறாங்க. அது வந்து மைல்டு டோஸில் வந்து ஆசிட் வந்து அங்கே கண்ணில் போட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த பகுதி வந்து கரைஞ்சி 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 போய் அந்த காலாணி வந்து கரைஞ்சி போயிருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது கொடுக்குறாங்க. மற்ற நாட்டு மருந்துகள் வந்து என்ன பண்ணுறாங்க, பொதுவாக வந்து அதை கரைக்கணும், அந்த இடத்த வந்து கெட்டியாக இருக்கிற இடத்த வந்து சாஃப்ட் ஆக்கணும், கரைக்கணும், அதுதான் பிளான். அப்போ என்ன பண்ணுவாங்க, வெள்ளைப்பூடு இருக்கு பாருங்க, அதில் அது ஒரு ஆசிட் அது. ஸோ வெள்ளைப்பூடு வந்து நச்சு அளவாக கட்டி அந்த இடத்துல துணி வச்சு கட்டி விட்டோம் அப்படின்னா நம்ம மார்னிங் ரிமூவ் பண்ணுறோம்னா ஒரு வாரம் வச்சா கூட அது வந்து கரைஞ்சி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஆணி மாதிரி உள்ள பகுதி வந்து கரைஞ்சி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி வெள்ளைப்பூடு மூலமாக கரைக்கலாம். இல்லைன்னு டாக்டர் பார்த்தீங்கன்னா சாலிசிலிக் ஆசிட் மாதிரி சில மெடிசன்ஸ் கொடுப்பாங்க, அது மூலமாக கரைக்கலாம். இன்றைக்கி நிறைய மார்க்கெட்லேயே கான் ஸ்டிக்கர்ஸ்லாம் நிறைய வந்துருச்சு. ஸோ அதை ஒட்டி விட்டாலே கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி வர மாதிரி அது எல்லாமே அந்த ஆசிட்ஸ் தான் இருக்கும். அதை கரைக்கிறதுக்கான பிளான்ஸ் அது. ஸோ அது மாதிரி பண்ணலாம். இதெல்லாம் காலணியை பராமரிக்கிறது. இதுக்கு மேலே வந்து சுடுதண்ணியில் காலை கொஞ்ச நேரம் வச்சிருந்து அப்புறம் நல்லா சுரண்டிட்டு அந்த மேலே இருக்க டெட் டிஷ்யூஸ்லாம் நல்லா சுரண்டி எடுத்து விட்டுட்டு மாதிரி மெடிசன்ஸ் போட்டு வந்தோம்னாலே செட்டில் ஆகிடும். ஸோ காலாணி வந்து இவ்வளோதான் மேனேஜ்மெண்ட். அது ரொம்ப முடியல, ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டு இருக்குது, அல்லது டயபெட்டிக் இருக்குது, அவங்களுக்கு வந்திருக்கு, வேறு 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 காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, நரம்பு பிரச்சனை இருக்குது, இவங்களுக்குலாம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அவசியம் வந்து டாக்டரை பார்த்து அது கிளியர் பண்ணிக்க வேண்டியது இருக்கும். ஸோ காலாணி பற்றி அவ்வளோதான் விஷயம்.